சொந்த கடவுளாகிய நம் கந்த கடவுள் முருகனின் அறுபடை வீடுகள். திருத்தணி அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணி, திருத்தணி முருகன் கோவில், திருப்பரங்குன்றம் முருகன் கோவில். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுட்டு போனாலும் சரி, இந்த முருகனை வந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா அவர் கைவிடவே மாட்டாருங்க. சுவாமிமலை, திருச்செந்தூர், கருணை கடலே கந்தா போற்றினே போட்டிருப்பாங்க. திருச்செந்தூர், திருச்செந்தூர் முருகன் வள்ளி தெய்வானையுடன். பழனி முருகன் கோவில், பழனி முருகன் கோவில் ராஜ அலங்காரம், பழனி முருகன் கோவில் வெளிப்புற தோற்றம், பழமுதிர்ச்சோலை முருகன் கோவில்.